ஆடி மாதம் தவறாது இந்த ஒரு பொருளை அம்மன் கோவிலில் கொடுத்திடுங்கள். ரச்சன வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதத்தில் பொதுவாகவே அம்மன் கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள் மேற்கொள்ளப்படும். அதேபோல் வீடுகளிலும் நாம் சிறப்பு வழிபாடுகளை மேற்கொள்வது வழக்கம். சிலர் தங்களின் வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்பதற்காக இந்த ஆடி மாதம் முழுக்க சைவமாக அல்லது விரதம் இருப்பர். இன்றைய பதிவில் நமது குடும்பம் செழித்து விளங்க, கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை மேலோங்கவும், அதே சமயம் பெண்கள் என்றென்றும் தீர்க்க சுமங்கலிகளாக இருக்கவும் எத்தகைய பொருட்களை நாம் அம்மன் கோவில்களுக்கு தானமாக வாங்கி கொடுக்கலாம் என்று பார்ப்போம். ஆடி மாதத்தில் பெண்கள் அம்மன் கோவில்களுக்கு செல்வது வழக்கம். இப்படி கோவில்களுக்கு வரும் பெண்களுக்கு உங்கள் கையால் கண்ணாடி வளையல்களை வாங்கி கொடுக்கலாம். இப்படி நீங்கள் வாங்கி கொடுக்கும் வளையல் கண்ணாடி வளையல்களாக இருக்க வேண்டியது அவசியம். அதேபோல் சுமங்கலி பெண்களுக்கு தாலி கயிறு, மஞ்சள், குங்குமம் போன்றவைகளை ஒன்றாக சேர்த்து ஒரு தாம்பூலமாகவும் கொடுக்கலாம். இந்த ஆடி மாதம் முடிவதற்குள் இதை நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யலாம். அல்லது இந்த ஆடி மாதத்தில் வரும் வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளிலும் கூட இதனை நீங்கள் செய்திடலாம். இத்தனை பேருக்குத்தான் இதை நாம் கொடுக்க வேண்டும் என்று எந்த ஒரு கணக்கும் கிடையாது. உங்கள் வசதிக்கு ஏற்ப நீங்கள் தாராளமாக எத்தனை பேருக்கு வேண்டுமானாலும் கொடுத்திடலாம். நீண்ட காலமாக திருமணம் கைகூடி வராமல் இருக்கும் கன்னி பெண்கள் தங்களுக்கு சீக்கிரமே நல்ல வரன் அமைய வேண்டும் என்று அம்பாளை மனமுருகி வேண்டிக் கொண்டு நம்பிக்கையுடன் இது செய்து வர நல்ல பலன் கிட்டும். அதே தங்களின் ஆண் பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டும் என்று விரும்பும் தாய்மார்கள் உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் இந்த ஆடி மாதத்தில் இதனை செய்து வர நல்ல வாழ்க்கை துணை அமையும். அப்படியும் இல்லை என்றால் ஆடி மாதத்தில் வரும் ஆடி பூரத்தன்று உங்களால் முடிந்தது மூன்று அல்லது ஐந்து சுமங்கலி பெண்களுக்கும் இதை நீங்கள் கொடுக்கலாம். ஆடி பூரத்தின் போது அம்பாளுக்கு சாற்ற கண்ணாடி வளையல்களை வாங்கி கொடுத்தீர்கள் என்றால் கண்டிப்பாக அம்பாள் மனமகிழ்ந்து உங்களின் அனைத்து வேண்டுதல்களையும் நிறைவேற்றி கொடுப்பார். இதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம் உங்களுக்கு. ஆடி மாதம் என்பது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு மாதமாகும். இந்த மாதத்தில் உங்கள் சக்திக்கு உட்பட்ட பொருட்களை நீங்கள் கோவிலுக்கு வாங்கி கொடுங்கள். கண்டிப்பாக அம்பாளின் ஆசியானது உங்களுக்கு எப்பொழுதுமே பரிபூரணமாகவே கிடைக்கப்பெறும். இன்றைக்கான இந்த பதிவு குறிப்பாக பெண்கள் கேட்டு பயனடைய வேண்டிய ஒரு பதிவாகும். ஆகவே இன்றைய பதிவினை முழுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. மறவாமல் இது மற்றவர்களுடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறோம். மறவாமல் அரா சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.